போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா,
அம்மா வந்து வீடியோ எடுக்க போறோம். அம்மா ஊர்ல வந்து யார் யார் இருக்காங்க? அப்படியே கீழே வரையா?
இங்க வா, கீழே வர்றியா?
பிறந்த வீடாமா?
ம்.
அவ்வளோ பாசமா இருப்பான்டா.
அவன் தான் வருவேன் அவ்வளோக்காக. சின்ன தம்பி
Hi hello friends, welcome back to our Rithu vlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க, வீடியோலேயே நான் சொல்லி இருந்திருப்பேன், ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லியாச்சு.
அது எந்த பிளேஸ் அப்படின்றத,
எந்த பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து பிறந்த வீட்டை போய் பார்க்க போறோம். பிறந்த வீட்டு சைடு நம்ம போய் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். நம்ம ஒரு நாள் சொல்லி இந்த வீடியோ எடுத்து போடுவோம்னு. அம்மா பிறந்த ஊர், பிறந்த வீடு வந்து எப்படி இருக்கும், அதைத்தான் வந்து இன்னைக்கு வீடியோ எடுக்க போறோம். அம்மா ஊர்ல வந்து யார் யார் இருக்காங்க, யார் யார் இருக்காங்களான்றதா பார்க்க போறோம். போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம், இன்னைக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. சரி, அதனால இன்னைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்றக்காண்டி தான் இன்னைக்கு போறோம். இந்த விளாக் இன்ட்ரெஸ்டா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க விலாகை கண்டினியூ பண்ணலாம். ரோடு வேலை போயிட்டு இருக்கு.
போகையிலே பார்த்தீங்க அப்படின்னம்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து மகிழனையும் ரித்வினையும் வந்து சண்டை கட்டிட்டு அத்தை கூட பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஊருமா?
ஊத்துப்பட்டி.
ஊத்துப்பட்டி, காமலாபுரம் பக்கத்துல இருக்க ஊத்துப்பட்டி.
ம்
இதுதான் வந்து அம்மா வந்து ஊருக்கு வர்றதுக்குலாம் வந்து இங்கே தான் பஸ் ஏறுவோம். ஏமா அப்போ இங்கே ஒரு புளியா மரம் இருக்கும் வீட்டுக்காட்டு.
ம். ஆமாம், புளிய மரம் இருக்கும்.
இந்த
குறுக்க குறுக்க நடந்து வந்தோம்னா இங்கே வந்து பஸ் ஏறுவோம்.
ஊர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும்.
ஆமாம், அவ்வளோ தூரம் தான்.
நம்ம ஊருக்கு வரணும்னா இங்கே வந்து இந்த இதுக்கிட்ட வந்து ஒரு புளியா மரம் இருக்கும்.
இங்கே. ஆமாம், இங்கே புளிய மரத்தை வெட்டிட்டாங்க.
ஆமாம், இதுதான் காமலாபுரம் ஸ்டாப்பு. இந்த முன்னாடி இருக்க மலை பார்த்தீங்கன்னா சிறுமலை. ஏமா சிறுமலை தானம்மா?
ம். சிறுமலை தான் மணி.
சிறுமலைக்கெல்லாம் வந்து
சிறுமலைக்கெல்லாம் விறகுக்கு நாங்கள் போவோம்.
இந்த மலைக்கு வந்து விறகுக்கு போவாங்க.
ஐயோ, நாங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் கொஞ்சமாக நஞ்சமா போ.
இப்போ ஆமா வந்து இங்க இதுக்கு
ம். நான் வேலைக்கு போவேன், பஸ்ஸில் போவோம். அப்படி பஸ்ஸில் போவாங்க, செம்பட்டி வந்து போவாங்க.
அங்க திண்டுக்கல் போய் பஸ்ல போவாங்க. முன்னாடி இதுல நடந்து போவீங்க.
ஆமாம், நடந்து போய் விறகு வெட்டிட்டு வருவோம்.
பாதையில தான் வருவாங்க. நானே நடந்து வந்திருக்கேன் பல நாட்கள். ஏமா
இந்த வழியில தான் நடந்து வருவோம்.
இப்போ இதில் போக முடியாதா?
இதுல போக முடியாது.
போகலாம், இதில் பஸ்ஸு கார் போகாது.
இதுல போனா கார் போகாது. அங்க போய்
கொஞ்சம் தூரம் போக அப்புறம் தான் அங்கிட்டு பூரா இப்போ வீடு ஆயிடுச்சு.
ரோடு கொஞ்சம் தூரம் தான்.
இது பூரா காடாக இருந்துச்சு, இது இப்போ வீடு ஆயிடுச்சு. இப்போ பூரா
இந்த ஏரியால பாத்தீங்கன்னா ஃபேமஸ் வந்து ஏமா முந்திரி தான். ஏமா இந்த ஊர்ல இருந்து தாத்தா இருக்கும்போது வந்து தாத்தா வந்து நம்ம தோட்டத்துல வந்து முந்திரி போட்டிருந்தான்.
முந்திரி தான் ஃபேமஸ்ஸு. அங்கே முந்திரி போட்டிருந்தாங்க. தாத்தா வந்து தான் முந்திரி திராட்சை பழம் கருப்பாக இருக்குமே
முந்திரினா முந்திரி பழம், இது திராட்சை பழம். திராட்சை பழம் நம்ம தான் முந்திரின்னு சொல்றேன், கிரேப்ஸ்.
கிரேப்ஸ், Black grapes.
கிரேப்பு.
ஆமா, ஏன்னா எதுக்கு நான் இங்க இருந்து அங்க போட்டேன்னா அந்த கவாத்து வெட்டுறதாலமா
கவாத்து வெட்டுறது, கொடி வேலை பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
அந்த நம்ம ஊருக்காரங்களுக்கு தெரியாது.
தெரியாது. எங்கள் அப்பாவும் இங்கேருந்து ஆள் கூட்டு வருவார். கூட்டு வந்து
தாத்தா இருக்கிற வரைக்கும் வந்து நம்ம அந்த முந்திரி போட்டிருந்தோம். தாத்தா இறந்தது ஆள் வேலைக்கு ஆள் கூட்டு வர முடியல, ஒன்றும் பண்ண முடியல, அதை அப்படியே அழிச்சிட்டான்.
தாத்தா இறந்தோடனே அங்கே அந்த முந்திரியை பண்ண முடியல. ஆனால் அழுத்துட்டாரு. அழுத்துட்டு தென்னை மரம் போட்டார் அவர். மணி நாங்கள் வேலைக்கு போனால் தான் கஞ்சி, இல்லாட்டி இல்லை.
ஆ ஆ
கூலி வேலை செஞ்சால் தான் கஞ்சி. எங்கள் அப்பா எங்களை அப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தாரு.
ஆ எல்லாருமே வேலைக்கு போனாதான் கஞ்சி. அது
எல்லாருமே வேலைக்கு போனால் தான் கஞ்சி. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க.
இந்த ஊர் ஃபுல்லாமே இதுதான்.
இந்த ஊர் ம்.
இதான் முந்திரி.
கருப்பு முந்திரி, திராட்சை பழம்.
திராட்சை, முந்திரி முந்திரி, அது திராட்சை பழம்.
ம். ஆமாம், இதுதான் ஊர் ஊத்துப்பட்டி.
ஊருக்குள்ள அவங்க ஊரு. இதுதான் அம்மா பிறந்த ஊரு. ஏம்மா இப்போ உங்க அம்மா கூட பிறந்தவங்க யாரோ ஒரு பாட்டி மட்டும் இருக்காங்களே?
ரெண்டு பேர் இருக்காங்க. எங்கள் மாமா இருக்காரு, எங்கள் பெரியம்மா, உங்கள் சித்தி இருக்காங்கல்ல.
ஆஹா. யார் உங்க பெரியம்மா இருக்கு, உங்க சித்தி இருக்கு.
இருக்கு. இந்தா எங்கள் இப்போ சித்தி எங்கள் வீடு இது.
இதா?
ஆ, இந்த வீடு.
இது இந்த வீடா? ஆ. வீரவன் எங்க இருக்க? அப்படியே கீழே வரையா?
இங்கே வா, கீழே வர்றியா?
நாங்க அப்படியே அந்த கிணத்துக்கிட்ட நிக்கிறேன். நம்ம இவரு வீரவண்டியை ஆமா பையனை வந்து கூப்பிட்டு போவோம்.
மாமா பையன்.
ஏன்னா அவரை நீங்க ஆல்ரெடி வீடியோல பாத்திருப்பீங்க, இப்ப போன டைம் வந்திருந்தார்ல. ஏன்னா அவரை வச்சு தான் நம்ம எடுக்க போறோம்.
சின்ன மாமா மையன்
அம்மா கூட பிறந்தது யார் யாருன்றதை சொல்றேன், அங்க போய் சொல்றோம்.
சொல்லு. ம்.
அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆ, ஏய் ஏய் முள்ளுடா முள்ளுடா.
ஏய் எட்டி பாக்காரா, முள்ளுடா முள்ளுடா, அங்கிட்டு போடா.
இந்த கிணறு தான் மணி.
ம் ம்
இந்த கிணறு நாங்கள் அப்போல்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணி இதில் தான் இறப்போம்.
ம்.
இந்த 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 திட்டு வந்து இங்கே இருக்கும். இப்போ எவ்வளோ மேடாயிருச்சு.
சிமெண்ட் ரோடு போட்டாங்களா?
ஆ, எவ்வளோ மேடாயிருச்சு வரு.
என்னையவே நான் ஒரு நாள்மா உன் தம்பி வந்து என்னைய தலையில தொங்க விட்டுருந்தாரு.
ஆ, இதுலையா? இந்த கிணத்துலையா?
தொங்கனா இப்படி பிடிச்சி சின்ன பையனா இருக்கும்போது
ஐயோ, அப்போ தண்ணி நிறையா இருந்துச்சா?
இறுதி மாட்டிருப்பேன் நான்.
ஆ, அப்போ உனக்கு அப்போ ஞாபகம் இருக்கா?
தண்ணியே இல்லை, நீ வேற தண்ணி ஆள ஞாபகம் இருக்கா எனக்கு?
வேண்டா, கீழே உள்ளுக்கு விட்டுருந்து என்ன ஆயிருக்கேன்?
எப்படி மறப்பேன்? விட்டுருந்தா போச்சு.
ஏன் அப்படி?
அதுக்கு பயன்படுத்துறாரா நீ அப்படி?
யார் முருகனா?
இவரு
கிட்னனா? பத்தியா? அப்போ சரி வாங்க போலாம்.
சின்ன வயசுல ம் ம்.
சின்ன வயசுல விட்டுருந்தா என்ன ஆயிருக்கேன்?
விட்டுருந்தா நேரம் வீடியோ எடுத்திருக்க முடியாது, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
இதுதான் அம்மா வாழ்ந்த வீடு,
பிறந்த வீடு.
பிறந்த வீடாமா?
ம்.
ஆ?
சின்ன பிள்ளை நீ வந்து எங்க அப்பா இருந்தப்பா?
ஆமா, தூக்கிட்டு வந்து திருப்பூர்ல இருந்து அப்ப நாங்க எல்லாரும் வந்திருந்தோம்ல, அப்ப வந்த ஞாபகம்.
ஆ.
ஆனா அப்ப இருந்து இப்படியே தான் இருக்கு.
ம் ம்
அம்மா வீடோட hometour
ம். வாங்க.
நீயே இன்ட்ரோ கொடுமா.
வாடா. ம்.
ஏய் செருப்பு கழட்டி போட்டா. ஓ செருப்பு
செருப்பை கழட்டி போட்டு வா. என்ன போட்டாவெல்லாம் எங்கடா வச்சிருக்கீங்க?
போட்டா அந்த ரூம்ல இருக்கா?
இல்லை இல்லை, இந்த வீடு தான் மணி நான் பிறந்த வீடு.
ம்
பெருசாக ஒன்றும் இல்லை, சும்மா சின்ன வீடு தான்.
ம்
ஆனால் அந்த பக்கம் செவுரு வச்சுட்டாங்க. இது நெட்டாக இருந்துச்சு, ஒரே ஹாலாக இருந்துச்சு.
ம். ஒரே வாழோடியா. ஆனா எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து பிரிஞ்சுதான் இருக்கு. நான் எனக்கு தெரியல.
உனக்கு தெரியாது, நீ சின்ன பிள்ளையா
ம்
இல்ல இல்ல அண்ணன் ஓட்டம்
இருந்த. அது அவங்க இது பெரிய மாமாவுக்கு, அது சின்ன மாமாவுக்கு.
ம்
இது வந்து செவுரு வச்சு அவங்க இங்கே இங்கே சோறாக்கி தின்னுட்டு இங்கே இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு அந்த வீடு வீடு வந்து இருக்கையில் இதுதான் செவுரு.
ம் ம்
இந்த செவுரு இப்போ புதுசாக வச்சுருக்காங்க.
ம்.
இவ்வளோதான் செவுரு இருந்துச்சு, பூரா கூரை
இதுல வச்சு கூரையா? இவ்வளவுதான் இருந்து இதுல வந்து கூரை.
இது கீழே வந்து இன்னும் கீழே இருக்குங்க, மேடாக்கிட்டாங்க மணி.
ஓ மேடாக்கிட்டா.
இது வந்து சும்மா அப்போலாம் வந்து ரொம்ப பெருசாவெல்லாம் இருக்காது செவுரு, சிறுசாக வச்சு கூரையாக இருந்துச்சு.
ம் ம்
கூரையாக இருந்துச்சுன்னா முத முத தீபாவளிக்கு என்னை இங்கே கூட்டு வந்தாங்க மறு வீட்டுக்கு.
ம்
தலை தீபாவளியா
அப்போல்லாம் தலை தீபாவளிக்கு கூட்டு வந்தாங்க. அப்போ பிடிச்ச மழையான மழை கணக்கு வழக்கே இல்லை, பூரா
ம்
என்ன சொல்லி வா, வெளியே போயிரு.
ஒழுகும்.
ம்
அப்பாவுக்கு மட்டும் ஒரு கட்டில் போடுறதுக்கு கட்டில் போடுறதுக்கு மட்டும் இடம் இருந்துச்சு.
வெளியே போ.
பூரா என்ன செய்ய சட்டி சட்டியாக வச்சு சட்டியை பிடிச்சி பிடிச்சி தண்ணியை பிடிச்சி பிடிச்சி ஊற்றிட்டு இருந்தேன். விடிய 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 மழை விடவே இல்லை, அப்படி இருந்துச்சு.
ம் ம்.
அதுக்கு பின்னாடி அந்த எங்கள் அப்பா அந்த ஓடு போட்டு இந்த கூரையாக தான் இருந்துச்சு.
ஓ, அப்போ கூரையாக தான் இருந்துச்சு. கல்யாணம் பண்ணும்போதே கூரை தான் இருந்துச்சு.
கல்யாணம் பண்ணும்போது கூரை, பாண்டி பிறக்கையில கூரைதே, செல்வி பிறக்கையில கூரை வீடுதே, ராஜாத்தி பிறக்கையில தான் கொஞ்சம் இது ஓடு ஆக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
அதுக்கு பின்னாடியெல்லாம் ஒன்றும் செய்ய முடியும், அப்படியே விட்டாங்க. தாத்தா போட்ட இல்லையாடா. இது வந்து எங்கள் தம்பி, பெரிய தம்பி,
பெரிய தம்பி இறந்துட்டாரு.
பெரிய தம்பி.
இவங்க வந்து அத்தையோட தம்பி. அத்தை கூட பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா மொத்தம் 2 பேர். அதில் ஒருத்தவங்க வந்து இவர் இறந்துட்டார். அவருங்க இறந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அத்தைக்கு வந்து திடீர்னு அங்கே போய் அவர் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தோன்னு வந்து அந்த பழைய ஞாபகத்துக்கு வந்து ரொம்ப ஃபீல் ஆகிட்டாங்க. சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பேசிகிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அத்தை வந்து அவங்க வந்தால் ரொம்ப பாசமாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க.
அழுகாத விடுங்க.
நான் அங்கே வர்றேன்னா அந்த அரச மரத்துக்கிட்ட வந்து நிற்பேன். அக்கா வருதுன்னு வந்து சோறாக்குறது குழம்பு வைக்கிறதுன்னு அவன் தான் எனக்கு பூரா செஞ்சு போடுவேன். எங்கள் அம்மானாலும் நடக்க முடியாது, கால் வலி என்னைய மாதிரி இல்லை செய்யறது அவன் இல்லை.
அத்தை கொஞ்சம் நேரம் சமாதானம் பேசிட்டு அதுக்கப்புறம் விடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பேசிகிட்டு இருந்தோம்.
இது என்னதுமா?
இது சும்மா சாமி ரூம் மாதிரி. அவங்க இப்போ இங்கே சோறு யாரும் ஆக்கிறதில்ல போல. அது எங்கள் தம்பி போட்டால் தான் இதை பெருசாக ஆக்கி வச்சுருக்காங்க. இவங்க கலரில் போட்டு வரைஞ்சி வச்சுருக்காங்க.
சரி, அந்த வீட்டை போய் பாப்போமா?
ஆ வாங்க. ஆ அந்த வீடு. ம்.
இதெல்லாம் டைல்ஸ் ஒட்டி வச்சிருக்காங்க, ரெடி பண்ணியிருக்காங்க.
இது இப்போ வந்து இவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாக டைல்ஸ் எல்லாம் ஒட்டி.
இந்த இப்போ இதுல வந்து இவன் இருக்கானா?
இல்லை, இவன் வந்து படுக்க வருவேன்.
வீரபாண்டி இங்க நீ இருக்கியா?
ஆமாம்மா,
அவன் இப்போ சும்மா இப்போ படுக்க அங்கே படுக்காட்டின்னு இங்கே வந்து படுத்துருக்காங்க.
சரி சும்மா இருக்கே.
இப்போ இந்த இது இப்போ வேலை பார்த்துருக்காங்க. இந்த இங்கே தான் மொதல் நாங்கள் அடுப்படி வச்சுருந்தோம்.
அடுப்படி மாத்து.
பாத்ரூம் பாக்கிட்டாங்க.
இப்போ பாத்ரூம் ஆகிட்டாங்க. மொதல் அடுப்படி இங்கே வச்சுருந்தோம். இது நெட்டாக இருக்கும். அப்போல்லாம் வந்து கூரை வீடு சும்மா மண் தரதே, சாணி போட்டு தான் மொழுகணும்.
ஆனா பெரிய வீடு தானே.
நீ நிக்கிற இடத்துல தான் கிளவி சேர்த்து.
இங்கே தான் கிளவி செத்துச்சு, இங்கே தான் கிளவி செத்துச்சு,
நாங்கள் இங்கே உட்காந்துருந்தா கரெக்டாக போய் பார்க்க போறேன்னு போனாங்க.
இறந்துட்டாங்க. கீழே விழுந்தது, அந்த படியில் உருண்டு விழுந்து இறந்துட்டாங்க எங்கள் அம்மா.
நீ அப்ப இருந்தியா?
நான் இல்லை, நான் பாண்டியக்காவுக்கு தாரணி பிறந்திருக்குது.
அதான் தாரணி பிறந்திருந்துச்சு.
பிறந்து 3 நாள் கீழே விழுந்து, கிளவி கீழே விழுந்துருச்சு. ஒன்றும் நல்லா இல்லை வான்னு சின்னால விட்டு தான் நான் இருக்கிறேன்.
நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இருந்துச்சா?
ஆமாம், சின்னால விட்டு.
வந்து சரி பால் குடிச்சிட்டு உட்காந்து வச்சிருந்து
ஆ
ஆ
அப்படியே பாட்டியா.
ஆனால் மூச்சு பேச்சல் இல்லை.
ஆ.
கூப்பிட்டேன்
இதுல வலிக்கு விழுந்து
ஆனா இது விழுகலைன்னா இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட வந்திருக்கேன்.
இருந்திருக்கு. இந்த படியில் உருண்டுருச்சு.
வளர்த்தி தானே,
வளர்த்தி தானே, குச்சி வச்சு தான் நடக்கும்.
நான் பார்த்தேன்.
இப்போ எங்கள் அம்மாவுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு ரொம்ப வயசாயிருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம், கஷ்டப்பட்டு இருந்தாங்க.
தாரணி வந்து 2000 எப்போ பிறந்துச்சு? 2014லயா? சரி, 2009ல.
2010.
இப்போ எத்தனை வருஷம் ஆகுது?
2010. இப்ப 14
14 வருஷம் ஆச்சு.
14 வருஷம் ஆச்சா?
13 வருஷம் ஆச்சு.
பாட்டி பாட்டி இறந்து 14.
14 வருஷம்.
உனக்குலாம் தாத்தா இறந்த ஞாபகம் இருக்கா?
தாத்தா அதுக்கு
நான் ஸ்கூலுக்கு போனேன்.
அதுக்கு முன்னாடி இறந்துட்டு.
நான் ரெண்டாவது படிக்கிறப்ப இறந்தாரு.
முன்ன தாத்தா இறந்த பின்னாடி பாட்டி ரெண்டு ரெண்டு வருஷம் தான் வித்தியாசம்.
நான் சின்ன பிள்ளை.
7 வருஷம் மொத்தமா டிஃப்ரெண்ட்ல 3 பேருமே இறந்தாங்க.
அதான்டா ரெண்டு ரெண்டு வருஷம் வித்தியாசத்துல இறந்துட்டாங்க.
ம்
2 வருஷம் முடிய இங்கே ஒரு ஆள் இறக்க, 2 வருஷம் முடிய ஒரு ஆள் இறக்க. அதே மாதிரி மாமாவும் அதே மாதிரி தான். 3 பேரும் அதே மாதிரி தான் இறந்தாங்க.
ம்.
2 வருஷத்துக்கு ஒருக்கா, 2 வருஷத்துக்கு ஒருக்கா ரொம்ப அடி ஆயிடுச்சு.
சரி.
என்ன செய்யறது, நம்ம வாங்கிட்டு வந்து வரோம். ம்.
நான் கடைசியாக தண்ணி சோறு கருவாடோட சாப்பிட்டு போனேன்.
ஆ.
மழை அன்னைக்கு போயிட்டு நான் வந்து 9th 8th படிச்சிருக்கேன்.
என்ன படிச்சுட்டு இருந்த?
உங்க தாத்தா இருந்ததெல்லாம் எனக்கு ஞாபகம்.
தாத்தா இருக்கும்போதா? தாத்தா இருக்கும்போதா?
தாத்தா இருக்கிறப்ப வந்து நான் ரெண்டாவது படித்தேன்.
அதான் சின்ன பையன், சின்ன பையன், பெரியவன்.
இவர் பெரிய பையன் இருக்கிறப்ப சொல்றேன்.
தாத்தா சின்ன பையன், இவெல்லாம் சின்ன பையன்.
ரெண்டாவதுனா நான் ஒரு மூணாவது நாலாவது படிச்சிருப்பேன். ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னா அந்த அளவு தான்.
நம்ம மணி நம்ம வீட்டுக்கு வீடு கட்டி பால் காய்ச்சியாச்சு.
2 நாள் வச்சிருந்தாங்க.
ஆமா, 2004ல நம்ம வீடு கட்டினோம்.
பால் காய்ச்சாலும் தாத்தா இருந்தாரு, இருந்தார்.
ம் ம் ம்.
அதுக்கு முன்னாடி தான் இருந்தார். அவருக்கு உடம்பு முடியாம ஒரு மாசம் படுத்திருந்தாரு.
2005 இந்த டைம்ல தான்.
ஆனா எங்க அம்மாலாம் படுக்கவே இல்லை.
ஆனா இதே இடம் தான், இதே இடம் தான்.
நீ வரும்போதுனா நம்ம வாங்கிட்டு வருவோம்ல.
ஆமா, வந்து குளிப்பாட்டி விட்டு.
ஆனா 2 பேருமே இதே வீட்டுலதான் இருந்தாங்க.
ஆமா, நான்
ம்.
எனக்கு ஆனா கனவுல வருவாங்க பாரு. யாருமே
ஆமா,
ஆமா,
இந்த கதவுலாம் பழைய பழைய கதவு. ஆ?
பழைய கதவு,
ம்.
இந்த இல்ல இல்ல பழைய
இல்லை, பழைய கதவு தான்.
பழைய கதவு
கதவுல தூக்கி போட்டாச்சு மணி.
ஆ.
அதுக்கு முன்னாடி இந்த கதவு போடுறது.
எனக்கு தெரிஞ்சு இந்த கதவு
எனக்கு தெரிஞ்ச
இந்த
தான்மா இருக்கு.
கதவு.
கதவு தெரியும் மணி.
ஆ
ஆனா முதல் கதவு எப்படி தெரியுமா?
ஆ.
சும்மா இந்த அப்படி ஒரு குச்சி மாதிரி வச்சிருப்பாங்க சாப்பாடு போடுறதுக்கு.
ம் ம்.
அது உனக்கெல்லாம் தெரியாது.
நான் பார்த்த வரைக்கும் இதுதான்.
இந்த கதவு, இந்த கதவு நீ அப்படின்னா நீ பிறக்காத முதல்ல நான் இந்த வீடுலாம் கொஞ்சம் சரி பண்ணிட்டாங்க.
நான் பார்த்த அளவுக்கு இந்த கதவு தான். ம்
எல்லாம் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா எங்க அப்பா இருக்க வரைக்கும் இங்க வர்றதுக்கு எங்க அம்மா இருக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கு முதல்ல அவங்க இருந்தா வர்றதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ துப்புரா கால் நடக்க முடியல, வர முடியல.
சரி, போமா, மேற்க போலாமா? மாமா இருக்காரா? இருக்காரா?
இருக்காரு இருக்காரு, படுத்துட்டு இருக்காரு.
ஏன் என்னாச்சு? இவன் தான் சின்னவனா?
பெரியவன் என்னன்னு கேளுற தம்பி,
பெரிய இன்னொருத்தர்
போனா
கூப்பிடுறாங்கல்ல.
அவன் மூஞ்சி கட்டு. இங்க வாடா.
உன் மாமாட்ட போய் பேச போ.
இவன் உன் மூஞ்சி காமிது. எங்க தம்பி
பேரன்.
தம்பி பேரன்.
தம்பி எனக்கு
உனக்கு பேரன் தானே?
பெரிய தம்பி.
எனக்கு எனக்கு பேரன் தானே இருந்தாலும் அவன் எங்க தம்பி மகனோட பெரியவன்.
ம். பெரிய
பேரன் பேரன் பேரன்.
இவன் பெரியவன்.
உன் பேர் என்னடா? எத்தனை படிக்கிற? அஞ்சாவது.
அவனை போய் கூட்டுறான்.
அத்தையோட தம்பி ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னேன்லங்க, அவரோட பேரனுங்க இவங்க ரெண்டு பேரும். இவங்க அப்பா பார்த்தீங்க அப்படின்னம்னா அந்த பசங்களோட அப்பா வந்து வேலைக்கு போயிட்டாரு, அதனால் அவரை காட்ட முடியல.
யாரு இந்த பாட்டி? யாரு
இங்க பாரு, உங்க அப்பாவுக்கு நான் அத்தை. உங்க தாத்தா இருக்காருல்ல, உங்க தாத்தா கூட கூட பிறந்தவன்.
அவங்க தாத்தா நான் பார்த்ததே இல்ல.
பார்த்தது இல்ல, இருந்தாலும் போட்டோல பாத்துருப்பான்ல.
போட்டோல தெரியுங்க, அவரோட அக்கா.
அக்கா. ரெண்டு தம்பி, நான் ஒரே ஆளு, ஒரே ஆளு. ஏண்டா அந்த பிள்ளைய போட்டாடு எங்க தம்பி மருமகாது. இது எங்க சின்ன தம்பி பொண்டாட்டி. எங்க தம்பி அங்க படுத்திருக்கிறேன்.
வண்டி
பேன் நிப்பாட்டிட்டு வா.
ஓட்டு ஓட்டு.
ஏக்கா செஞ்சாரா? இல்லக்கா.